குணமிகு கும்பராசி கும்ப லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து Mesam முதல் Maharam வரை காதலும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வந்தோம். இன்று நாம இந்த பகுதியில கும்பராசியோட காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க எதிர் பாலினத்தவர்கிட்ட எப்படி பழகுவாங்க? இயல்பா பழகுவாங்களா அல்லது சங்கோஜப்பட்டுக்குவாங்களா? அதாவது இவங்கள மாதிரி சௌஜன்யமா வேறு யாராலையும் பழகவே முடியாது மற்றவங்க கிட்ட. ஆனா எந்த அளவுக்கு சௌஜன்யமா இவங்க பழகுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்ககிட்ட பழகுறவங்க வந்து இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சுயமரியாதையை குறைச்சிடவே கூடாது. நல்ல சௌஜன்யமா பழகுறாங்களே அப்படிங்கிறதுக்காக எப்படியோ ஒண்ணு பேசிடக்கூடாது. இவங்களை குறைச்சி பேசிட்டா, மட்டம் தட்டி பேசிட்டா பாதிப்பு இவங்களுக்கு இல்ல, பழகுறவங்களுக்கு தான் பாதிப்பு. கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க தாம் மற்றவங்களை முழுமையா நம்பி வெளிப்படையா இருக்கிறோமே, நாம மற்றவங்களை நம்பி முழுமையா அவங்கள நம்பி வெளிப்படையா இருக்கிறதுனால நம்ம விரும்புறவங்களும் அதே போலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்களா? இவங்களை போலவே முழுமையாக மனச அர்ப்பணிக்க வேறு யாராலுமே முடியாது. அப்படி மனசை அர்ப்பணிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முழுமையான அன்பை பரிபூர்ணமான நம்பிக்கையோட செலுத்துவாங்க. ஆனா காதலரோ வாழ்க்கை துணைவரோ இவருடைய கருத்துக்கு கவனத்துக்கு தெரியாம இவருடைய கருத்துக்கு கவனத்துக்கு தெரியாம தனிப்பட்ட முறையில ஏதாவது ஒரு விஷயத்த டீல் பண்றாங்க, செயல்படுத்துறாங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள உடனடியா எதிரியாக மனசுல நினைச்சிடுவாங்க. எவ்வளவு காலம் பழகிய காதலராக இருந்தாலும் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சொடக்கு போற நேரத்துல அவங்க மனதுல இருந்து அவங்கள தூக்கி எடுத்து வெளியே வைத்துற தன்மை இவங்க கிட்ட உண்டு. கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க இவங்களுக்கு விருப்பப்பட்டவங்க இவங்க வீட்டுக்கு அடிக்கடி வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா?
இவங்க விரும்புறவங்க, இவங்களுக்கு விருப்பப்பட்டவங்க இவங்க வீட்டுக்கு அடிக்கடி வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா? ஆமா, இவங்க விரும்புறவங்க ரொம்ப இவங்களுக்கு பழக்கப்பட்ட சர்க்கிள்ல தான் இருப்பாங்க. இவங்க யாரை விரும்புறாங்களோ அவங்க அடிக்கடி இவங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்களுக்கு அடிக்கடி விருந்து வைப்பாங்க, விருந்துக்கு அவங்களை அழைப்பாங்க. அதுக்காகவே அவங்க வந்து பார்த்தா வீடு நல்லா இருக்கணும், நம்ம பொருள்லாம் அவங்ககிட்ட காமிச்சிட்டு பெருமைப்பட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டை நல்லா சுத்தமா வச்சிருப்பாங்க, அழகா வச்சிருப்பாங்க, ஒழுங்கா வச்சிருப்பாங்க. இந்த சின்ன வயசுல இருந்தே இந்த கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க எங்க தங்கியிருக்காங்களோ, அவங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்கும்ல, அது எங்க தங்கியிருக்காங்களோ அந்த இடத்த அடிக்கடி சுத்தம் பண்ணி நல்லா துப்புரவா அழகா வச்சுக்கிற தன்மை இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே உண்டு. கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்க வந்து வாழ்க்கை துணைய நல்ல ராணி மாதிரி வச்சுக்குவாங்களா? அந்த வார்த்தை இவங்க வந்து வாழ்க்கை துணை ஒரு ராணி மாதிரி வச்சுக்கணும், வாழ்க்கை ராஜா மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க. அதுக்காக தான் அந்த வார்த்தை சொல்றேன். இவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை துணை வந்து நல்ல வசதியா வாழணும், அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. அந்த எந்த கஷ்டமும் இல்லாம வசதியா அப்படிங்கிற வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு ஆணித்தரமா இருக்கும். அதுக்காக அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நவீன வீட்டு உபயோகப் பொருட்களை வந்து வாங்கி கொடுக்க தயாரா இருப்பாங்க. அவங்க கேட்கலையேன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இது வேணுமா வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா அவங்க வந்து இவங்களுக்கு வந்து எடக்கு மடக்கா நடந்துக்கிறாங்கன்னு வச்சுங்க, அப்படி நடக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்களை ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க படுற கஷ்டங்களை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க. அதனால இவங்ககிட்ட போட்டி போட்டு வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை துணை நினைச்சா அவங்க தோத்து தான் போவாங்க. கும்பராசி கும்பலகணத்தை சேர்ந்தவங்க ரொம்ப பழமைவாதியா இருப்பாங்களா? பழமைவாதியா இருப்பாங்களா அவங்க? பழமைவாதமும் நன்றி உணர்வும், குறிப்பா நன்றி உணர்வும் இவங்களுக்கு அதிகம். அதே சமயத்துல முன்னேற்றத்திற்காக நவீனத்தை நோக்கி பயணம் செய்ய தயங்கவே மாட்டாங்க. பழமைவாதம் பிடிக்கும், நன்றி உணர்வா இருப்பாங்க, பழச மறக்க மாட்டாங்க. ஆனா முன்னேற்றத்தை நோக்கி போகணுங்கிறது தான் அவங்க முக்கியமான குறிக்கோள். இவங்க என்ன முழுசுமே ப்ராக்ரஸ், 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 முன்னேற்றம், முன்னேற்றம், முன்னேற்றம். ஒவ்வொரு நொடியும் முன்னேற்றத்தை நோக்கி இவங்க மன துடிச்சுக்கிட்டே இருக்கும். இதே இவங்க வாழ்க்கை துணைவர் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு வந்து இயற்கை என்ன பண்ணும்னா, ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பிரச்சனை கொடுத்து ஒரு ஆறு மாசம் ஃப்ரீயா விடும். அந்த ஆறு மாசத்துல பத்து வருஷத்துக்கு ப்ராக்ரஸ் எடுப்பாங்க. அப்ப இவங்களுக்கு பிரச்சனையே கொடுக்காம கிரகங்கள் இருந்தா இவங்க யார், இவங்களை கையில பிடிக்க முடியுமா? உலகத்தையே விலைக்கு வாங்கிடுவாங்க. அதுக்காக இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் பெரிய பிரச்சனை தான் கொடுக்கும். ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பிரச்சனை கொடுக்கும், அப்புறம் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஃப்ரீயா விடும். அந்த மூணு மாசம் நாலு மாசத்துக்குள்ளேயே அந்த அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய ப்ராக்ரஸ் இவங்க எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு திறமைசாலிங்க.
ஒருவேளை கும்ப ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கை துணைவர் வந்து முற்போக்கு எண்ணமும் இல்லாம மந்த தன்மையா இருந்து ஒத்துழைக்கும் தன்மையும் குறைவாக இருக்கிறவங்களா அமைஞ்சிட்டா என்ன வருது? அப்படி இருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவங்கள வந்து அன்பா திருத்த பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து அன்பா திருத்துறது. அதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கண்டிஷன், கொஞ்சம் கட்டுப்பாடுகளை வச்சு அப்படியே மனசு கோணாத மாதிரி அப்படி திருத்த பார்ப்பாங்க. கண்டிப்பாங்க, ஆனா ரொம்ப மனசு வருத்தப்படாத மாதிரி அப்படி கண்டிப்பு இருக்கும். அதுக்கும் அவங்க மசியல, அவங்க மந்தத்தன்மையை மாத்திக்கல, ஒத்துழைக்காம இருக்கிறாங்க, முற்போக்கு எண்ணாமல இருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன தண்டனைகளை கொடுத்து திருத்த பார்ப்பாங்க. அதுக்கும் அவங்க ஒத்துக்கல, ஒத்துழைக்கல அப்படின்னா அவங்களோட விலகிடுவாங்க. விலகி விடுவாங்கன்னா அவங்க தனியா அவங்க தனியா இருப்பாங்கிறீங்களா? இல்ல, ஒரே வீட்டுலதான் இருப்பாங்க. ஆனா மனதளவுல இவங்க விலகி இருப்பாங்க, தன் கடமையை மட்டும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இத இவங்களுக்கு அமையிற வாழ்க்கை துணையை நல்லா புரிஞ்சுக்கணும். கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு தனி குடித்தனமா வாழ்றது பிடிக்குமா, இல்ல கூட்டு குடும்ப வாழ்க்கை பிடிக்குமா? இவங்களுக்கு வந்து கூட்டு குடும்பத்துல உள்ளவங்க அத்தனை பேருமே இவங்களுக்கு வந்து ஒருத்தரை கூட இவங்க விட மனசு வராது. தன்னுடைய குடும்பத்துல கூட்டா இருக்கதான் இவங்களுக்கு பிடிக்கும். எப்ப இவங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள்ல அவங்க யாரும் தலையிடாம இருந்தா இவங்களுக்கு வந்து மிகவும் பிடிச்சது வந்து கூட்டு குடும்பம் தான். சின்ன வயசுல இருந்தே கூட்டு குடும்ப வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்ந்தவங்க இவங்க. அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையோட இது நல்லா அதை அனுபவிச்சு வாழ்ந்தவங்க இவங்க. அது கூட்டு குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒரு சொர்க்கம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஆனா இவங்க தனிப்பட்ட விஷயத்துல அவங்க தலையிடக்கூடாது. அதே சமயத்துல வாழ்க்கை துணை அதுக்கு ஒத்து வரல அப்படின்னாலும், குடும்பத்தாருக்கும் வாழ்க்கை துணைக்கும் ஒத்து போல அப்படின்னாலும் தனி குடித்தனம் போயிடுவாங்க. ஆனா அந்த தனி குடித்தனம் ரொம்ப தூரத்துக்கு போயிட மாட்டாங்க. தினசரி தான் குடும்பத்தாரோட தொடர்பு கொள்ற மாதிரி ஒரு பக்கத்திலேயே ஏதோ சின்ன இதுலயே இருந்துகிட்டு குடியிருப்பாங்க. அடிக்கடி அவங்கள தினம் அந்த கூட்டு குடும்பத்துல உள்ள அவங்கள யாரையும் கலந்து பேசாம இருக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கும்பராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய காதலரும் வாழ்க்கை துணைவரும் எப்படி அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. அவங்க வந்து எப்படி இருக்கணும், அந்த லவ்வர் அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும் அப்படின்னு இவங்க விரும்புறாங்க. இவங்க எப்பவுமே ரொம்ப நகைச்சுவை உணர்வு உள்ளவங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க, கேலி கிண்டல் தூள் பறக்கும், உற்சாகமா இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய இயல்பான குணம். அதே மாதிரி வாழ்க்கை துணைவரும் இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறாம இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறாம உற்சாகமா இருக்கணும் அப்படின்னும், இவங்களோட உற்சாகத்தை குறைக்காம மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. ராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்க கேலி கிண்டலை விரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
இவங்க எல்லாத்தையும் கேலி கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க. இவங்களை யாராவது கேலி கிண்டல் செஞ்சா இவங்க என்ன செய்வாங்க? இவங்களை இவங்க மத்தவங்களை கேலி கிண்டல் பண்றாங்கல்ல, இவங்களையும் மத்தவங்க கேலி கிண்டல் செஞ்சா அவங்க என்ன செய்வாங்க? இவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இவங்க வந்து ரொம்ப உற்சாக மிகுதியில வந்து கேலி கிண்டல் வரம்பு மீறி கூட வரம்பு மீறி கூட மத்தவங்களை பேசிடுவாங்க. ஆனா மத்தவங்க இவங்களை கேலி கிண்டல் வந்து மரியாதை குறைவா பேசக்கூடாது. ஆனா இவங்க பேசுவாங்க. அந்த மரியாதை குறைவா கொஞ்சம் பேசிட்டாலும் இவங்க கிட்ட இருக்கிற சுயமரியாதை எந்த நேரத்துல விசுவரூபம் எடுக்குன்னு இவங்களுக்கே தெரியாது. அப்படியே ரொம்ப இதா ரொம்ப அமிக்கபிளா இருந்தாங்க, அப்படியே டக்குன்னு அப்படியே ஒரு ஒரு மாறுபட்ட மனநிலைக்கு வருவாங்க. அந்த சுயமரியாதை மத்தவங்க குறைச்சது பண்ணாது. கேலிக்காக செஞ்சாலும் சரி, கிண்டலுக்காக செஞ்சாலும் சரி, இவங்களுக்கு டக்குன்னு உள்ள இருந்து அது வந்துடும். பலகால பக்குவத்துக்கு பின்னாடி, பலகால வாழ்க்கையில அடிபட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கையின் பின்பகுதியில இதெல்லாம் இப்ப இல்லாம மிக அமைதியா, பொறுமையா, ரொம்ப பக்குவமா, ரொம்ப நலமா வாழ்வாங்க. ஆனா இளமை காலத்திலயும் நடு வயதிலும் இந்த குணம் இவங்க கிட்ட இருக்கும்.